பிரான்சில் முப்பது நிமிடங்களுக்குள் மருத்துவ சேவை பெறும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு அறிவித்தார். எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு முதல் இந்த வசதி நடைமுறைக்கு வரும். அதற்காக நாடளாவிய ரீதியில் ஐயாயிரம் சுகாதார மையங்கள் அமைக்கப்பட்டு ஒவ்வொரு குடியிருப்பாளரும் முப்பது நிமிடங்களுக்குள் மருத்துவ சேவை பெறும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக பிரதமர் குறிப்பிட்டார். ஜவுன் எல்வார் பகுதியில் மேற்கொண்ட விஜயத்தின் போது சுகாதார மையத்தை பார்வையிட்டார். இதனை அடுத்து இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்த மையங்கள் மக்கள் அரசு சேவைகளை ஒரே நேரத்தில் பெறும் வகையில் வடிவமைக்கப்பட உள்ளன. இந்த திட்டம் ஒரு தேசிய முன்னுரிமை என பிரதமர் தெரிவித்தார். எனினும் நிதிச்சுமை குறித்து எந்த விவரமும் அவர் வழங்கவில்லை. இந்த திட்டம் பிரான்சில் நீண்ட காலமாக உள்ள மருத்துவ பிரச்சினையை தீர்க்கும் முயற்சியாக இருக்கும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிலவரப்படி ஆறு மில்லியன் மக்கள் குடும்ப மருத்துவர் இல்லாமல் உள்ள நிலையில் நாட்டின் எண்பத்தி ஏழு சதவீத பகுதிகள் மருத்துவ சேவைக்கு குறைவான பகுதிகளாக வகைப்படுத்தப்படுகின்றன. ஆனால் இந்த திட்டம் முன்னோட்டமானதாக இருந்தாலும் அது மருத்துவ பணியாளர்களை அடைவது எப்படி என்பது குறித்து வெளிப்படையான திட்டமிடல் இல்லையே என்பதாலேயே விமர்சனம் எழுந்துள்ளது. பல தொழிற்சங்கங்கள் இது ஏற்கனவே உள்ள மையங்களுக்கு மட்டுமே புதிய பெயரிடல் ஆகலாம் எனவும் மருத்துவர்களின் பற்றாக்குறை என்ற அடிப்படை பிரச்சினை தீர்க்கப்படாமல் இருக்கலாம் எனவும் எச்சரிக்கின்றன. உதாரணமாக பிரிட்டனில் புதிதாக ஒரு சுகாதார மையம் திறக்கப்பட்ட போதும் மருத்துவர்கள் பணிக்கமர்த்தப்பட்ட சூழ்நிலை தொடர்கிறது. அரசு தங்குமிட வசதி உள்ளிட்ட சலுகைகள் வழங்கினாலும் அந்த மையத்தில் பணியாற்ற யாரும் முன்வரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.